வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் தான் உங்க மாயவரம் ஏஎன் சண்முகம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்கள். இந்த புத்தாண்டு பலன்கள்ல தனுசு ராசிக்கு உண்டான பலன்களை நாம பார்க்கலாம். ஆனா அதற்கு முன்பு நீங்க குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தினசரி பலன்கள் இவையெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்களுக்கு இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்துல நீங்க என்ன லக்னம்னு முதல்ல தெரிஞ்சுங்க. அது மட்டும் இல்ல, உங்களுடைய ஜனன ஜாதகத்துல குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன், ராகு கேது மற்ற கிரகங்கள்லாம் என்ன நிலையில எப்படி இருக்காங்கன்னு ஒரு முறை எடுத்து பார்த்துக்குங்க. அதே சமயத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுங்க. அதாவது நீங்க இப்ப எந்த கிரகத்தோட கண்ட்ரோல்ல இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அப்பதான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்கள் உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். இப்போ நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சேனலுக்குள்ளே நீங்கள் பிளேலிஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன் நின்ற இடங்கள், பார்த்த இடங்கள் உண்டான பல வீடியோ பதிவுகள் போட்டிருக்கேன். அதையும் போய் கிளிக் பண்ணி பாருங்க. இது வரைக்கும் இந்த A N S twenty four bar seven Tamil channel subscribe பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து வெளியிடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸ்களை போஸ்ட் பண்ணுங்க. நன்றி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை தனுசு ராசிக்கு எது மாதிரியான ஒரு ஆண்டா அமைய போகுதுங்கிற மாரி நம்ம பலனை தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசிக்கு மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்னாம் பாதம் முடிய உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனை சேர்த்து தான் இப்போ நான் சொல்ல போறேன். தனுசு ராசிக்கு உண்டான அதிபதி யாருன்னா குரு பகவான். எதிர்ப்புகளை சமாளிக்கும் ஆற்றலும் பேச்சு சாதுரியத்தால் எதிரியே நண்பராக்கிக் கொள்ளும் திறமை பெற்ற தனுசு ராசி நேர்களே, சாதனைகள் படைக்கும் ஆற்றலும் வல்லமை கொண்ட உங்களுக்கு எதிர்காலத்தில் நடப்பதை கூட முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் சக்தி அதிகமாகவே உண்டு. நாளைக்கு என்ன நடக்குங்கிற அந்த யூகிக்கிற சக்தி இருக்கு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு நிறையவே உண்டு. உங்களுடைய ஆழ்ந்த சிந்தனையும் ஆன்மீகத்தில் நாட்டமும் கொண்ட உங்களுடைய ஆலோசனைகள் பலருடைய வாழ்வை முன்னேற்றம் அடைய வைத்திருக்கும். இந்த ஆலோசனை கொடுத்து அட்வைஸ் பண்றதுல சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா நீங்க தான். எதிரிகளை பேச வைத்து எடைப்படுவதில் வல்லவரான உங்களுடன் எப்போதுமே ஒரு உற்சாகம் நிறைந்து கொண்டே இருக்கும். இந்த ஹாப்பியாக இருக்கிற மூடு, ஹாப்பி மூடோடு இருக்கக்கூடிய ஒரு அதிகமான ஒரு ஆள் என்னன்னா இந்த தனுசு ராசி நேயர்களை சொல்லலாம். சாமர்த்தியமாக பேசி சமாளிப்பது உங்களுக்கு கைவந்த கலையாக இருந்தாலும் உங்களால் தான் மற்றவர்களுக்கு முன்னேற்றமே ஒழிய உங்களுக்கு இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிநாதன் குரு, உங்களுடைய ராசியில் தான் அவர் ஆட்சி பெறுகிறார். அதனால் நீங்கள் மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்குறத சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் எப்பொழுதுமே இருப்பீங்க. இந்த அட்வைஸ் பண்றதுல பேர் தெரிந்த ஒரு ஆள் யாருன்னா நீங்க தான் சார். எதிலுமே ஒளிமறைவு இல்லாதவராக நீங்கள் இருப்பீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் நிதானமாக நீங்கள் செயல்பட்டாலும் நினைத்ததை சாதித்துக் கொள்ளும் மாற்றம் உங்களுக்கு அதிகமாகவே உண்டு. அதே சமயத்தில் தகுதி குறைவுகளுடன் நட்பு வச்சுக்கிறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த வேண்டாத ஆகாத போகாத பேசுறது, இந்த அபச்சாரமாக பேசுறது, சில பேர் வக்கரமெல்லாம் பேசுவாங்களா, இதுமாரி ஆளுங்கள்ட்டலாம் நீங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கவே மாட்டீங்க. அவங்கள மாரி ஆளுகளை கண்டா கூட நீங்கள் கொஞ்சம் விலகி போயிருவீங்க. உங்களுடைய உயர்ந்த எண்ணங்களும் உயர்வான கொள்கையும் கொண்டவரை நீ எப்பொழுதுமே இருக்கிறதுனால தான் உங்களுக்குன்னு ஒரு டிசிப்ளின் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். இப்போ நான் சொன்னதெல்லாம் தனுசு ராசிக்கு உண்டான பொதுவான குணாதிசயங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வருகிற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தனுசு ராசிக்கு எது மாதிரியான பலனாக அமைய போகுதுன்னு பார்த்தோம்னா, இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா குரு பகவான் முற்பகுதி ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு குரு பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல அவர் வந்திருக்கிறார். இந்த ஆண்டு தொடக்கத்தில் குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம் சொல்லுவாங்க, பாக்கியஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துலயே குரு பகவான் அமர்ந்திருக்கிறதுனால திடீர் திருப்பங்களும் திடீர் வசதி வாய்ப்புகளும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு நிறையவே நடக்கும். திடீர் திருப்பங்கள் ஒரு ட்ரைனிங் பாயிண்ட். நீண்ட நாட்களாக நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க, அது ஏதோ ஒரு விஷயத்தில் தடைபட்டுக்கிட்டே இருந்திருக்கும். அதெல்லாம் அதில் ஒரு ட்ரைனிங் பாயிண்ட். உங்களை நீங்களே அதில் வந்து ஈடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த வருடத்தில் கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதை கொண்டு பல விஷயங்களில் உங்களை நீங்கள் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய வசதி வாய்ப்புகளும் பெருகக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் முடிவடையக்கூடிய வாய்ப்புலாம் நிறைய நடக்கும் சார். நீண்ட நாட்களாக ஏதோ ஒரு காரிய விஷயங்களாக ஈடுபட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ஏதோ தடை உளுந்துக்கிட்டே இருந்திருக்கும். இந்த வருடத்தில் அதெல்லாம் ஒரு முடிவடையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு எல்லாமே சாதகமான பலன் ஏற்பட்டு அது உங்களுக்கு திருப்திகரமான ஒரு முடிவு ஏற்பட்டு அந்த வருடத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் உங்களுடைய இந்த தனுசு ராசி நேயர்கள் நல்லா கேட்டுங்க. தனுசு ராசி உள்ள ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாயை கட்டி வைத்த கட்டி சிறுக சிறுக சேமித்து வச்சிருந்த உங்களுடைய சேமிப்பு பணமெல்லாம் சுபகாரியங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பு எக்கச்சக்கமாக நடக்க போகுது. வீட்டில் திருமணம், வளைகாப்பு, கடை திறப்பு விழா, கிரகப்பிரவேசம், நிலம் வாங்குறது, நல்ல காரியங்களுக்கு சுப விரய செலவு நிறைய பண்ணக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்தில் நிறைய நடக்கும். சிலருடைய மகனுக்கும் மகளுக்கும் வேலை கிடைத்து வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பும், வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோக அமைப்பெல்லாம் அந்த வருடத்தில் நிறைய நடக்க போகுது. அதனால உங்களுடைய பண வரவுகள்லாம் எக்கச்சக்கமாக சுப, நம்ம சம்பாதிக்கிறதெல்லாம் எதுக்கு? நல்ல விஷயங்களுக்கு செலவு பண்ணுறது. அது அதிகமாக இந்த காலத்தில் யார் பண்ண போகிறாங்கன்னா நீங்கள் தான் நிறைய இந்த விஷயத்தில் பண்ண போகிறீங்க. நீண்ட நாட்களாக திருமணம் நடைபெறாமல் இருந்தவங்க கண்டிப்பாக இந்த ஆண்டு சில பேருக்கு திருமணம் நடக்கும் போது கண்டிப்பாக சந்தோஷப்பட்டுங்க. சிலருக்கு குழந்தை வாக்கியமும் கண்டிப்பாக கிடைக்கும். நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மாமியார்ட்டையும் நாத்தனார்ட்டையும் திட்டு வாங்கி கொண்டிருந்த பெண்களுக்கு, குடும்ப தலைவி, தனுசு ராசி உள்ள குடும்ப தலைவி உள்ள பெண்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அது சம்மந்தமாக மருத்துவ சிகிச்சை பரிகாரம், குழந்தை பாக்கியம் வேணும்னு கேட்டிருந்தவங்களும் அந்த வருடத்தில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயத்தில் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி நடக்க போகுது. அப்போ உங்களோட ராசிக்கு குரு எங்கே போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்களோட ராசிக்கு ஆறாம் வீட்டுக்கு போகிறார். ஆறாம் இடங்கிறது ருண ரோக சத்ருஸ்தானம், அதாவது நோய் ஸ்தானம், எதிரி ஸ்தானம், பகை ஸ்தானம் சொல்லுவாங்க. பொதுவாக குரு பகவான் வந்து ஆறாம் வீட்டுக்கு அவர் போனால் கூட அவர் மறைஞ்சு, பொதுவாக குரு ஒரு கோச்சார ரீதியாக குரு ஆறுக்கு போகும்போது மறைந்து விடுவார், அவர் எந்த நல்ல காரியங்களும் பண்ண மாட்டார் அப்படின்னு. ஆனால் அவருடைய பார்வை பலன் கண்டிப்பாக நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவர் போகக்கூடிய இடம் எங்கே போறாருன்னா ரிஷப வீட்டுக்கு போகிறார். ரிஷபங்கிறது சுக்கிரனுடைய வீடு, அதாவது குருவுடைய மாமனார் வீட்டுக்கு குரு போகிறார். பார்த்துங்க. அதனால அவருடைய பார்வை பலன் நல்ல விதமான விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவருடைய பார்வையால் உங்களுடைய வாழ்க்கையில பல விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாகவும் குதூகலமான பல விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பணவரவு கண்டிப்பாக எக்கச்சக்கமாக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பணவரவுங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் கையில் கா காசு இல்லாட்டி கூட உங்களோட தேவைக்குன்னு நீங்கள் நினைக்கும் பொழுது உங்களுடைய கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. புதிய பதவி பொறுப்புகள்லாம் உங்களை நீங்கள் போய் அமரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் பல எதிர்ப்புகள், எதிரியாளிகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய, புதிய புதிய எதிரிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புலாம் நிறைய நடக்கும். ஏன்னா குரு போய் ஆறாம் இடத்துக்கு போனாலும் ஆறாம் இடங்கிறது எதிரி ஸ்தானம். அதில் போய்க்கிற இதுவரைக்கும் இல்லாத எதிரிகளாக நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. எதிரின்னு ஒருத்தர் இருந்தால் தான் நம்ம வந்து எந்த விஷயத்தையும் வெற்றி அடைய முடியும். அதனால் எதிரியே இல்லைன்னா உங்களுக்கு நீ உங்களுக்கு ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும். அதனால் குரு ஆறாம் வீட்டுக்கு போகும்போது உங்களுக்கு புதிய எதிரிகளை உருவாக்குவார், புதிய எதிர்ப்புகளை உருவாக்குவார். அதனால உங்களை நீங்கள் உங்கள் மனத்திடத்தோட அந்த எதிரிகள்கிட்ட போகக்கூடிய ஒரு மனப்பக்குவங்களாம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் அவருடைய சஞ்சாரம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கிறது. ஏழரை சனியும் உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வந்துட்டுதுன்னே சொல்லலாம். ஏழரை சனி நடந்துகிட்டு இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் வந்து உங்களுடைய நான்காம் இடத்துல இருக்கிறா, கேது வந்து பத்தாம் வீட்டில். ரெண்டு பேர் ரெண்டு பயப்புள்ளையும் எங்கே இருக்கிறாங்கன்னு தனுசு ராசிக்கு அந்த கேந்திர ஸ்தானத்தில் இருக்கிறதுனால நான்காம் இடங்கிறது தாயார் ஸ்தானம், வீடு ஸ்தானம், வியாபார ஸ்தானம், சுகஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல இருக்கிறதுனால பொதுவாக இந்த ராகு கேது கேந்திர ஸ்தானத்துக்கு வரும்போது நிறைய விஷயங்களை நல்லது செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நீண்ட நாட்களாக தடைபட்டிருந்த காரியத்தெல்லாம் உங்களுக்கு வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றலுக்கு உதவக்கூடியவர்கள் யாருன்னா இந்த நான் இந்த ராகு கேது தான். அவங்க வந்திருக்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கேந்திரத்தில் வந்திருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் தடைப்பட்ட காரியங்கள்லாம் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய தாயார் வழியில் சில விஷயங்களில் தேவையற்ற மருத்துவ செலவுகள், அவங்க அவங்க சம்பந்தமான விஷயங்களுக்கு ஏதாவது நீங்கள் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பெல்லாம் நடக்கும். உங்களோட தாயாரோட உடல்நிலையும் கொஞ்சம் கவனிச்சிங்க. ஏன்னா உங்களோட தாயார் உடல்நிலை கொஞ்சம் செலவுகள்லாம் மருத்துவ செலவுலாம் எக்கச்சக்கமாக வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. கவனமாக இருந்து தாயாருக்கு ஏதாவது பொறுப்பாக இருந்து நல்ல பிள்ளை மாதிரி பார்த்துக்குங்க. அது தனுசு ராசி உள்ள ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தாயார் மேலே ஒரு கண்ணு கண்ணோடு இருந்துங்க பார்த்துங்க. அடுத்தது நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, வாகனம் வாங்குற போன்ற யோகத்தெல்லாம் இந்த ராகு கேது நிறையா இந்த கேந்திரத்தில் வரதுனால நிறைய யோகங்களை இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். பொதுவாக இந்த ராகு கேது பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கு நல்லா வந்து யோகாதிபதி. அதனால் உங்களுக்கு எந்த விதத்துலையும் சில விஷயங்களை கஷ்டங்களை கொடுத்தாலும் ஒரு விதத்தில் உங்களை சுகத்தன்மையை எந்த விஷயத்திலையும் இழக்க வைக்க மாட்டார். நல்லா அதை சந்தோஷப்பட்டுக்கலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வெளிநாடு தொடர்புடைய நிறுவனங்களில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, படித்து முடித்து விட்ட கல்லூரி மாணவ மாணவிகளாம் பொறுப்பே இல்லாமல் தேட்ரு செல்ஃபோனுன்னு இருந்தவங்களுக்கெல்லாம் மூழ்கி கிடந்தவர்களுக்கெல்லாம் பொறுப்பான ஒரு வேலையில் அமரக்கூடிய யோகம் இப்போ இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்னும் சிலருக்கு அரசாங்கம் சம்மந்தப்பட்ட நிறுவனங்கள், தொழில் அது சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பும், ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு, போஸ்ட் ஆஃபீஸ் துறை இது சம்மந்தமான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் எக்கச்சக்கமாக இருக்கிறது. அதனால் வரக்கூடிய வாய்ப்பை நல்லா கவனமாக இருந்து கொஞ்சம் இருக பற்றிக்கிங்க, அதான் நல்லது. வெளிநாடு தொடர்புடைய கண்டிப்பான வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புலாம் நிறைய விஷயங்கள் உண்டு. அதனால் வெளிநாடு சம்மந்தமாக இருக்கக்கூடிய ஏதாவது நிறுவனங்கள் வேலை வாய்ப்புன்னு கிடைச்சதுன்னா விட்டுறாதீங்க, அலட்சியப்படுத்தாதீங்க, ஜாக்கிரதையாக இருந்து அதை பார்த்துங்க. வருமானங்கள்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கிறது. தோசை ஜாதகங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். தோசை ஜாதகங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு போனால் கூட களத்திரஸ்தானமாக இருக்கக்கூடிய சுக்கிரனோட வீட்டுக்கு போயிருக்கிறதுனால கண்டிப்பாக அவரோட பங்களிப்பு ஏதோ ஒரு ரூபத்தில் அவருடைய பார்வை மூலமாக குரு ஏதோ ஒரு விதத்தில் தோசை ஜாதகங்களுக்கு கண்டிப்பாக அது குச்சி முட்டாயும் குருவி ரொட்டியும் தின்னு கொண்டு இருக்கக்கூடிய நைன்டி கிட்ஸாக இருக்கிறவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. புதிய எதிரிகள் உங்களுக்கு உருவாகுவார். அது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக எதிரி உருவாகலாம், இல்லை வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் எங்கே போனாலும் ஒரு புதிய எதிரிகளை இந்த வருஷத்தில் நீங்கள் சந்திக்க போறீங்க. அது உங்களுக்கு தகுதியான ஒரு ஆளாக அந்த எதிரி இருப்பான். மொத்தத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தனுசு ராசிக்கு பல நன்மைகள் நடக்க இருக்கிறது. ஏதாவது பரிகாரம் இருக்கா என்று கேட்பவர்களுக்கு இந்த ஆண்டு தொடங்கும் போது நீங்கள் வந்து ஒரு விநாயகர் கோயிலுக்கோ இல்லை ஒரு சிவ கோயிலுக்கோ இல்லை ஒரு துர்க்கை வழிபாடு, ஒரு முருக வழிபாடோட இந்த ஆண்டை நீங்கள் தொடங்குனீங்கன்னா பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களால் முடிந்த உங்களால் முடிந்த அளவுக்கு ஏழை எளியோர்களுக்கு ஏதாவது தான தர்மங்களை செய்யுங்க. அது உங்கள் மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருகிற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் தனுசு ராசிக்கு அனைத்து நன்மை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.